நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை வந்து எப்படி பயிரிட்டிருக்காங்க, அது எந்த காலத்தில் வந்து அறுவடை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புளிச்சக்கீரை பார்த்திங்கன்னா இங்கே பயிர் பண்ணியிருக்காங்க. இது வந்து 3 மாத காலத்திலே வந்து அறுவடை பண்ணிடுவாங்க. இதை பயிரிடுறதுக்கு நல்ல நிலத்தை இயற்கை உரங்கள்லாம் போட்டு தான் உழுதுட்டு அதுக்கப்புறம் பாத்தி பாத்தியாக கட்டி அதில் வந்து இந்த புளிச்சக்கீரை விதைகளை வந்து பயிரிடுவாங்க. பார்த்திங்கன்னா இது நல்லா விளைஞ்சிருக்கு. இந்த ஒரு பகுதியில் மட்டும்தான் புளிச்சக்கீரை வந்து நல்லா விளைஞ்சிருக்கு. இது புளிச்சக்கீரை வந்து 3 மாத காலத்தில் வந்து அறுவடை பண்ணி அதை வந்து கட்டிடுவாங்க. ஒரு ஒரு கட்டு வந்து 10 ரூபான்னு சொல்லிட்டு இங்கே விற்பனை பண்ணுறாங்க. ஒரு ஒரு கத்தையாக வந்து அவங்க வந்து பறித்து அதை வந்து அறுத்துருவாங்க. அருவாள் வச்சு இதை வந்து அப்படியே அறுத்து ஒவ்வொரு கத்தையாக வந்து இங்கே வந்து பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்கனாலையும் பேருந்து நிலையங்கள் பஸ் ஸ்டாண்ட்லாம் வச்சு ஒரு நாளைக்கு 20 கத்தை அப்படிங்கிற மாதிரி விற்றுடுறாங்க. இது வந்து 3 மாத காலத்துலேயே வந்து நல்லா வந்து பயிர் பண்ணி நல்லா வளர்ந்துரும். இது இந்த இடத்துல மட்டும் நல்லா வந்து வளர்ந்துருக்கு புளிச்சக்கீரை. ஆனால் இந்த ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சரியான முறையிலே வந்து விளையலை. ஏன்னா நல்லா உயரமாக வளரும். ஒரு குறிப்பிட்ட புளிச்சக்கீரை செடிங்க மாத்திரம்தான் இந்த கீரைகள் வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் எங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை, எல்லாம் குட்டை குட்டையாக இருக்குது. இது ஏன்னு அவங்கள்ட்ட கேட்ட பொழுது பார்த்தீங்கன்னா இயற்கை உரத்தை வந்து அவங்க சரியான முறையில் பயன்படுத்தலை. ஏன்னா இது வந்து போன முறையே அவங்க 2 முறை வந்து இதை வந்து பயிரிட்டு அறுவடை பண்ணியிருக்காங்க. ஆனால் திரும்பவும் இந்த இயற்கை உரத்தை வந்து அவங்க பயன்படுத்தாமல் திரும்பவும் இதில் பயிரிட்டதுனால மண்ணில் தேவையான போதுமான அளவு அந்த புளிச்சக்கீரை வந்து வளர்வதற்கான சத்து இல்லாதனால அந்த அளவுக்கு உயரமும் வரல. அங்கங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒன்று ஒன்றா வளர்ந்துருக்கு பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு சில இடங்களை மட்டும் நல்லாவும் மற்ற இடங்கள்லாம் அந்த அளவுக்கு வளராமலும் நல்ல ஒரு உயரம் வராமல் குட்டை குட்டையாகவே வளர்ந்துருக்கு. இயற்கை உரத்தை வந்து அவங்க பயன்படுத்தியிருந்தாங்கன்னா 2 முறை கீரை போட்டதுக்கப்புறம் இன்னொரு முறை போடும்பொழுது அவங்க இயற்கை உரத்தை வந்து இதில் பயன்படுத்தியிருந்தாங்கன்னா நல்ல உயரமும் நல்ல செழிப்பாகவும் ஆரோக்கியமானதும் வளர்ந்துருக்கும். அவங்க அதை அவங்கள்ட்ட கேட்ட பொழுது அவங்க தான் சொன்னாங்க, அவங்க இயற்கை உரத்தை வந்து பயன்படுத்தலை. நான் வந்து அவங்கள இயற்கை உரத்தை வந்து பயன்படுத்த சொல்லியிருக்கேன். இயற்கை உரத்தை பற்றி நம்ம இதுக்கு முன்பு வீடியோவில் வந்து நம்ம போட்டிருக்கோம். புளிச்சக்கீரையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. 3 மாத காலத்திலே வந்து இது வந்து அறுவடைக்கு வந்து தயாரான நிலையில் இருக்கும். இது வந்து 3 மாத காலங்கள் ஆயிடுச்சு. ஆனாலும் ஒரு முழுமையான வளர்ச்சி இல்லை. ஆனாலும் இதை அறுவடை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு மேலே இதை விட்டாலும் காய் வைக்க ஆரம்பிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து விற்பனை செய்ய முடியாது. விதைக்காக தான் பயன்படுத்த முடியும்.
இப்படி தான் வந்து புளிச்சக்கீரையை வந்து பயிரிடுறாங்க, அறுவடையும் பண்ணுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அனைத்து நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.